அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது ஆங்கில புத்தாண்டு பலன்கள், மேச ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குங்கிறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா எல்லோருமே மிக அற்புதமா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வருட பலன் தான். அதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்டிவ் ரொம்பவே இருக்கும் எல்லாருக்குமே. இதுல நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேச ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் புத்தாண்டு திங்கட்கிழமை ஆரம்பிக்குதுங்க. இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்களும் இருக்கு, ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்லலாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருட பலன்கள் அப்படிங்கும் போது நம்ம வருட கிரகங்களை மையமா வச்சு தான் நம்ம பலன் சொல்றோம் இல்லையா? குரு பகவான் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய குரு பகவானையும், ஒன்றை வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய ராகு கேது பகவானையும், இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய சனி பகவானையும் மையமா வச்சு தான் நம்ம இந்த ராசி பலனை நம்ம சொல்றோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு பெயர்ச்சி கிடையாதுங்க. ராகு கேது பெயர்ச்சி இப்பதான் சமீபத்துல நடந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு கேதுக்கும் கிடையாது. குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்கு. அதுவும் ஏப்ரல் மாசம் தான் இருக்கு குரு பகவானின் பெயர்ச்சி. மற்ற கிரகங்கள் எல்லாமே மாத கிரகங்களா இருக்காங்க. சந்திரன் இரண்டரை இரண்டரை நாளுக்கு முன்னாடி ஒரு ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய தன்மையும், இரண்டரை நாளுக்கு பின்னாடி அப்படிங்கும்போது இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னாலே சந்திர பகவான் தான் இல்லைங்களா? அப்போ இந்த கிரகங்கள் ரீதியாக மாத கிரகங்கள், நாட்கிரகங்கள், வருட கிரகங்கள் அப்படிங்கும்போது ராசி பலனுக்கு நம்ம மிக முக்கியமா எடுக்கக்கூடியது வருட கிரகங்கள் மட்டும்தான். இந்த சனி பகவான் அப்படிங்கக்கூடியவர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சியாக வலுவாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்போ ஆட்சியாகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய வீட்டிலேயே அமைப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த காரிய ரீதியான விஷயங்கள் கைகூடக்கூடிய தன்மை உண்டு. ஜீவனஸ்தான அதிபதி அப்படின்னாலே சனி பகவான் தாங்க. அப்போ அவருடைய பார்வைகளும் உங்கள் ராசியில படுறதுனால உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள், உறவுகளால் மேன்மை, அதோடு உங்களுக்கு மூத்த உறவுகள் ரீதியாக நல்ல சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. சேமிப்பு தன்மை அதிகரிக்கக்கூடிய நாள், அது வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இவர் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியா இருக்கிறதுனால புதுவிதமான தொழில்கள் துவங்குவது, செயல்படுத்துவது, நண்பர்களிடையே கூட்டாக சேர்ந்து செயல்படுத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய அளவிலான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். அது செய்யலாமா அப்படின்னா அவங்க உங்க ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, லாபகரமாக இருக்கக்கூடிய இடத்தில் லாபாதிபதியே ஆட்சியாக உள்ளார் அப்படிங்கும்போது மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னாலும் சனியின் பார்வை உங்களுடைய ராசி லக்னத்தில் இருக்கு. சோம்பலை விட்டால் மட்டுமே போதும், நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி காணக்கூடிய ஒரு சூழல் சாதகமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா ராகு கேதுவை பத்தி பேசலாம். ராகு கேது பெயர்ச்சிகள் இல்லைனாலும் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ராகுவும் கேதுவும் பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கும்போது உங்களுடைய வேலை ரீதியாக அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் பயிற்சியாகக்கூடிய தன்மை ரீதியாக உங்களுக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக செல்லக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுதான். அதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். வருமான ரீதியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியின் பார்வையுடன் ராசி அமைப்பும் அதனோடு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. ரெண்டாவது, முதலீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மைகள் இயற்கையாவே இருக்கு. கடன் ரீதியாக பெரிய அளவுல வாங்கி மாட்டிக்காமல் உங்களால் முடிந்த அளவிலான ஒரு கடன் பிரச்சனையை நீங்க உருவாக்கி அதன் ரீதியாக சுகமாக அமைத்துக் கொள்ளும் போது சேஃபாக இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் முதலீடு சொத்துக்களை தர இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். அதனோடு நற்பலன்கள் மட்டுமே சொல்றோம் அப்படிங்கிறத விட தீய விஷயங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாங்க. எப்படி சனியின் பார்வை சோம்பலை கொடுத்து வெற்றியை தடை பண்ணுதோ அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றதுதான். சோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மேக்சிமம் இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா திரையரங்குக்கு இரவு நேரம் போறது, தூக்கத்தை கெடுக்கிறது, மது போதைக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. சுக்கிரன் உச்சமாகக்கூடிய வீடு அந்த வீடு அப்படிங்கிறதுனால அதனால உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியான ஒரு விஷயத்துல சரியான ஒரு செயல்பாடுகளை எடுத்துக்கோங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, தூக்கத்தை கெடுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு கம்பல்சரி இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்போ இந்த ராகு பகவான் இந்த மாதிரியான பலன்கள் தர இருக்கிறார் அப்படிங்கிறதோடு தாத்தா பாட்டி உறவுகள் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்து ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இந்த கேது பகவான் அப்படிங்கும் போது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ரீதியா ஏற்கனவே ஒரு பிரச்சனையில இருக்கக்கூடிய உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்கன்னு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கோங்க. இல்லைன்னா புதிதாக ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். ஒரு கடன் அப்படிங்கும் போது அந்த கடன் அடைக்கிற வரைக்கும் நிம்மதியான தூக்கம் வராது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயத்துல நேரத்துக்கு சாப்பிடணும், சாப்பாடு விஷயத்தை எடுக்க முடியாத டயத்துக்கு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்கிறதுனால ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க. உணவு முறைகள்ல, உடல் ஆரோக்கியத்துல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கடன் ரீதியான ஒரு விஷயங்கள் நெருக்கடி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. அது எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஆறுல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கும்போது கடன் தொந்தரவு கண்டிப்பா உருவாகும். அதனோடு இந்த கடன் உருவாகுன்றதுக்காக சுப கடன் உருவாக்காம இருந்துடாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து அசுப கடனா கொடுக்க வாய்ப்பா இருக்கிறதுனால பார்த்து பண்ணிக்கணும் அப்படின்றதுதான். இரண்டாவதான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கும்போது சத்துருக்களை வெல்லக்கூடிய தன்மை. ஒருத்தர் மூலியமா எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க, எப்பங்க இந்த பிரச்சனை ஒளியும்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாமே இந்த கேது பகவான் எதிரியை வெல்லும் வல்லமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது உங்களுக்கு பிளஸ்ஸான ஒரு விஷயம் அப்படின்றதுதான். மைனஸும் பார்க்கிறோம், பிளஸும் பார்க்கிறோம் இல்லைங்களா? ரெண்டாவது குரு பகவானை பத்தி பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிலே இருந்தாலும் அவர் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியாதிபதி மற்றும் விரயாதிபதியா இருக்கிறதுனால ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், கோவில் தலங்கள் சென்று வருவது, அதே மாதிரி இன்ப சுற்றுலா சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வருமானம் எந்த அளவில் இருக்கோ அதற்கு ஈடான செலவினங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். குடும்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய ஒரு விஷயமும், குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பாக்கியமும் வரக்கூடிய தன்மை. இந்த குரு பகவான் கலஸ்திர ஸ்தானத்தை பார்வை செய்கிறதுனால திருமணம் கூடி வரக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டுங்க. பயணங்கள் மேற்படக்கூடிய விஷயங்கள் உண்டு அப்படின்றதுதான். ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கும்போது குடும்பஸ்தானத்திற்கு வருகிறார் அப்படிங்கும்போது குடும்ப உறவுகளால் அப்படிங்கும்போது மனக்கசப்புகள் இருக்கும்போது அந்த மனக்கசப்புகள் விலகக்கூடிய தன்மையும், குடும்பத்திற்கான செலவினங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடோடி சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். ஒரு பத்து ரூபா வர வேண்டிய இடத்துல இனிமேல் இருபது ரூபா வர்ற அளவுக்கு வருமானத்தை கூட்டி கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். புதிய உறவுகள் குடும்பத்தில் வரக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுதான். அது என்ன புதிய உறவுகள்? குழந்தை பேரு அப்படிங்கும்போது ஒரு குழந்தை வரவு அப்படிங்கும்போது புது உறவு தான். அதே மாதிரி திருமணம் ஆகி ஒரு உறவு உள்ள வர்றது அப்படிங்கிறது புது உறவு தான். அப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகள் கண்டிப்பா உண்டு. உங்கள் பேச்சினால் அப்படிங்கும்போது வருமானம் கொடுக்கக்கூடிய தன்மை, பேச்சு தன்மை அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி உங்களை வழி நடத்துவதற்காக பெரியவங்க கூட இருந்து செயல்படக்கூடிய தன்மைகள், குடும்பத்தில் நல்ல மனநிறைவான அமைப்புகள், அடுத்தடுத்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கும்போது மேச ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு நன்மைகள் அப்படிங்கும்போது பல மடங்கு உண்டு. அதே மாதிரி தீமை சார்ந்த விஷயங்களும் கவனமா இருங்க. அதனோடு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கோச்சார பலன்களாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா நடக்குங்க. முழுமையான பலன் அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் இதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க நிர்ணயம் பண்ணிக்கும் போது நிச்சயமாக நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இயல்பாவே இயற்கையாவே உண்டு அப்படின்றது தான். இந்த காலகட்டங்கள்ல சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உருவாகும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய சூழல், காதல் திருமணத்தில் முடியக்கூடிய தன்மை உண்டு. அரசாங்கம் அரசியல் ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய சூழல் உண்டு. அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிலையான தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும், கமிஷன் வேலை அப்படிங்கும் போது இரட்டிப்பான கமிஷன் வேலையில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது உண்டுங்க. அப்போ இந்த வருட பலன்கள்ல ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும் போது மேசராசி மேஷ லக்கணங்களுக்கு யோகத்தை வாரி வழங்கவே வருகிறார் அப்படிங்கிறது தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.